வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவின் நிலப்பரப்பை மொந்தா புயல் அசைத்துக் கொள்ளாமல் அது இந்திய பெரியண்ணர் வீட்டின் ஆந்திர மாநில கரையை ஊடறுத்துக் கொண்டாலும் இலங்கை தீவின் அரசியல் பரப்பில் பல ஊடறுப்பு செய்திகள் போதும் போதுமென இருக்கத்தான் செய்கின்றன. குறிப்பாக வடகிழக்கின் தமிழ் பேசும் அரசியல்வாதிகளிடமிருந்தும் பகீரிடும் அசையும் செய்திகள் வருகின்றன. அந்த வகையில் கிழக்கு தமிழ் மக்களின் அரசியல் அதிகார வலுவை உரசிக்கொள்ளும் ஒரு முஸ்லீம் அரசியல்வாதி என்ற பெயரை எடுத்துக்கொண்டவரும் ஒரு காலத்தில் கிழக்கு மாகாணத்துக்கு ஆளுநராக பொறுப்பில் இருந்தவருமான ஹிஸ்புல்லா 20 லட்சம் அமெரிக்க டாலருக்கு, அதாவது 2 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதிக்குரிய தங்க மோசடியொன்றில் ஏமாற்றப்பட்டதான பகிரிடும் செய்திகள் ஆப்பிரிக்க நாடான கானாவிலிருந்து வெளிவந்து இலங்கை ஊடகங்களையும் அசைத்திருந்தது. ஆனால் கானாவிலிருந்து வெளிவந்த இந்த பரபரப்பு செய்திகளை அடுத்து அந்த செய்திகளின் நாயகனான ஹிஸ்புல்லாவோ உடனடியாகவே இந்த 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடி குறித்த செய்தியை மறுத்தார். கானாவிலிருந்து வெளியானவை பொய்ச் செய்திகள் எனவும் சொல்லிக் கொண்டார். ஆனால் அதற்கு பின்னால் அவரே சில விடயங்களையும் கூறிக்கொண்டார். இந்த பகிரிடும் செய்திக்கு ஒரு பின்னணி உண்டு. அந்த பின்னணி கானா தலைநகர் அக்ராவில் இருந்து ஆரம்பிக்கின்றது. கானா தலைநகரில் கடந்த 16ஆம் தேதி கானா ராணுவம் தமது தேசிய பாதுகாப்பு நடவடிக்கைக்குரிய ஒரு மிஷனை எடுத்துக்கொண்ட போது அக்ராவின் வெஜ்ஜா SCC பகுதியில் ஒரு அசாதாரணமான சம்பவம் இடம்பெற்றது. அந்த இடத்தில் தேடுதல் நடத்திய படையினர் தங்கத்தின் தோற்றத்தில் இருந்த 2 மஞ்சள் நிறமான உலோக கட்டிகளை கண்டுகொண்டனர். படையினருக்கு அந்த உலோக கட்டிகள் ஒரு அசாதாரண கதையை கூறிக்கொண்டதால் அவர்கள் அதனை கைப்பற்றிக் கொண்டனர். அந்த உலோக கட்டிகளுடன் இருந்த 11 பேரும் படையினரால் பிடிக்கப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட இந்த மஞ்சள் நிறமான உலோக கட்டிகள் உண்மையில் தங்க கட்டிகள் தானா என்பது தற்போது ஆய்வுகூடங்களில் ஆய்வுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த ஆய்வின் முடிவுகள் வெளிவர முன்னரே இந்த உலோக கட்டிகளுக்கு பின்னால் உள்ள கதைகள் வெளிவந்தன. இந்த உலோக கட்டிகளுடன் சிக்கிய 11 முஸ்லிம்களும் விசாரணை செய்யப்பட்ட போதே அவர்கள் கானாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தொலைவில் உள்ள ஸ்ரீலங்காவில் உள்ள, அதுவும் கிழக்கில் உள்ள அரசியல்வாதியான ஹிஸ்புல்லாவுடன் ஒரு முடிச்சை கொண்டிருந்த விடயம் பகிரங்கமானது.
இந்த முடிச்சில் இந்த 11 பேரும் ஹிஸ்புல்லாவுடன் 20 லட்சம் அமெரிக்க டாலருக்கு, அதாவது 20 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஒரு டீலை போட்ட விடயம் கசிந்தது. ஹிஸ்புல்லாவுக்கு 50 கிலோ வரை தங்கம் வழங்குவதாக கூறி இவர்கள் 2 முறை அவரை இந்த டீலுக்குள் சிக்க வைத்ததாக ஆக்ரா நீதிமன்றத்தின் விசாரணையில் வெளிவந்தது. இப்போது இந்த 11 பேருக்கும் எதிராக வழக்கு தொடரப்பட்டது.
கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் தலா 5 லட்சம் கானாவின் செடிஸ் பண பெறுமதிக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம் இந்த வழக்கை நவம்பர் 20ஆம் தேதிக்கு மீண்டும் எடுக்கிறது. கானாவில் இந்த கைதுகள் இடம்பெற்ற பின்னர் இந்த கைதுகளை மையப்படுத்திய விளக்கங்கள் இல்லையென்றால் செய்திகளை ஹிஸ்புல்லாவோ அவரது ஊடகப் பிரிவோ வழங்கவில்லை. மாறாக இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு வந்து அது ஊடகங்களுக்கும் வெளிப்பட்ட பின்னரே அவசர அவசரமாக இந்த விடயத்தில் ஹிஸ்புல்லா தரப்பு ஒரு விளக்கத்தை வழங்கியது. அந்த விளக்கத்தில் தங்க விநியோகம் தொடர்பான மோசடியில் தான் 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களால் ஏமாற்றப்பட்டதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறு என மறுக்கப்பட்டது. இவ்வாறாக மறுத்த ஹிஸ்புல்லா தரப்பு புதிய கதைகளையும் சொல்லியுள்ளது. அதாவது அண்மையில் ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்துக்காக சவுதி அரேபியாவை சேர்ந்த சிலருடன் கானாவுக்கு சென்ற வேளை அங்கு இவ்வாறாக சிலர் தன்னை மோசடி செய்ய முயன்றதை ஹிஸ்புல்லா கண்டுபிடித்ததாகவும் அவர் உடனடியாக இந்த விடயம் குறித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்ததாகவும் அவரது ஊடக பிரிவு கானா நீதிமன்ற செய்திகள் வெளிவந்த பின்னர் ஒரு விளக்கத்தை வழங்கியது. ஆனால் தனது கானா பயணத்தின் போது ஹிஸ்புல்லா இவ்வாறான மோசடியாளர்களுடன் ஏன் சிக்க வேண்டிய நிலைமை வந்தது என்பதற்கு எந்த விளக்கங்களுமே இல்லை. அதாவது தான் கானா காவல்துறையிடம் முறைப்பாடு செய்த பின்னர் தான் இந்த கைதுகள் இடம்பெற்றதாக ஹிஸ்புல்லா குறிப்பிட்டுக் கொண்டாலும் இந்த கைதுகள் இடம்பெற்ற தினமான கடந்த 16ஆம் தேதிக்கு பின்னரான ஓரிரு நாட்களில் அவர் இந்த விடயம் குறித்து எதனையுமே மூச்சு காட்டவில்லை. ஆனால் இந்த விடயம் கானா நீதிமன்றத்துக்கு வந்து அவை ஊடகங்களில் பரவிய பின்னரே ஹிஸ்புல்லா தரப்பின் எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்ற பாணியிலான விளக்கம் வந்தது. உண்மையில் ஹிஸ்புல்லாவுக்கு இவ்வாறான ஒரு மோசடியுடன் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றால் இந்த கைதுகள் வெளிவந்த அன்றே அவர் அது குறித்து பகிரங்கப்படுத்தல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யாமல் இந்த விடயத்தில் இரகசியம் காத்துக் கொண்டார். ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை காத்தான்குடியில் ஒரு சாதாரண பிரதேச சபை உறுப்பினராக அரசியல் புகுந்தவர் அவர். ஆனால் அவரோ இப்போது கோடான கோடி சொத்துக்களுக்கு அதிபதி. இந்த சொத்துக்கள் எவ்வாறு அவரிடம் வந்தன என்றால் அதற்குரிய முறையான விளக்கங்கள் ஏதுமில்லை.
ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை அவரிடம் இலங்கை முஸ்லிம்களை அரபு மயமாக்கும் ஊக்குவிப்பு திட்டங்கள் கைவசம் இருப்பதான குற்றச்சாட்டுக்கள் வெளிப்படையானவை. இதனை தமிழர் தரப்போ இல்லை என்றால் வேறு எந்த தரப்போ சொல்லவில்லை. மாறாக காத்தான்குடி மசூதிகள் மற்றும் நிறுவனங்களின் கூட்டமைப்பு தான் அவர் மீது இந்த அரபுமய குற்றச்சாட்டை முன்வைத்தன. இலங்கை முஸ்லிம்களை அரபு மயமாக்க ஹிஸ்புல்லா சில நகர்வுகளை செய்வதாக அவர் மீது சுட்டுவிரல் நீட்டப்பட்ட நிலையில் அதனை நிரூபித்துக் கொள்ளும் வகையில் சவுதியிலிருந்து வந்த அதிக பணப்புழக்கம் புழங்க ஆரம்பித்தது. ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை கிழக்கு தமிழர்கள் மீது அவர் நகர்த்து நகர்வுகள் சர்ச்சைக்குரியன, விசனத்துக்குரியன. தமிழ் நீதிபதி ஒருவரை தான் அதிரடியாக இடம் மாற்றியதாகவும், கல்குடாவில் தமிழர்களின் காளி கோவில் ஒன்றை இடித்து அந்த இடத்தில் தான் மீன் சந்தை ஒன்றை கட்டியதாகவும் ஹிஸ்புல்லாவே தனது வாயால் சொன்ன கருத்துக்கள் இன்று வரை சமூக வலையொலிகளில் காண கிடக்கின்றன. இதற்கு அப்பால் மட்டக்களப்பில் அவர் உருவாக்கிய தனியார் பல்கலைக்கழகத்தை சுற்றியும் போதும் போதும் என்ற சர்ச்சைகள் இருந்தன. இந்த பல்கலைக்கழகம் சவுதி அரேபிய நிதியில் கட்டப்பட்ட ஒரு ஷரியா பல்கலைக்கழக வளாகம் என்ற விமர்சனங்கள் இன்றளவும் இருக்கத்தான் செய்கின்றன. உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் அதிக பெரும்பான்மையில் இருந்தாலும் இலங்கையில் இஸ்லாமியர்களின் தொகை குறைவானது என்ற கவலை ஹிஸ்புல்லாக்கு இருக்கின்றது. இதனால் தான் கிழக்கிலாவது முஸ்லிம்கள் தமிழ் மக்களை விட அதிகமாக இருக்க வேண்டும், ஆதிக்கத்துடன் இருக்க வேண்டும் என்பது ஹிஸ்புல்லாவின் உள்ள கிடக்கையாக இருப்பதை தமிழர்கள் நிச்சயமாகவே அறிந்து கொள்வார்கள். அவரது இந்த உள்ள கிடக்கைதான் அவரை பல இடங்களில் அம்பலப்படுத்தியது. ஹிஸ்புல்லாவை பாதுகாப்பதை அப்போது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக இருந்த மைத்ரிபால சிறிசேனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட ஒரு கட்டத்தில் கராரான கோரிக்கை ஒன்றை விடுக்கும் அளவுக்கு ஹிஸ்புல்லாவின் தமிழர்களை மையப்படுத்திய எதிர்ப்பு அரசியல் இருந்தது. ஹிஸ்புல்லாவை மையப்படுத்திய இன்னொரு முக்கிய விடயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியான சஹ்ரான் ஹாசிமுடன் அவர் சந்திப்புகள் நடத்திய விடயங்கள் இருக்கின்றன. இந்த சந்திப்புகளை அவர் ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கொண்டார். தனக்கும் சஹ்ரானுக்கும் ஆரம்பத்தில் சில தொடர்பாடல்கள் இருந்தாலும் பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் அதனால் சஹ்ரானை விட்டு தான் பிரிந்து கொண்டதாகவும் ஹிஸ்புல்லா உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னர் சாட்சியம் அளிக்கும் போது குறிப்பிட்டுக் கொண்டார். ஆனால் சஹ்ரானுக்கு ஆதரவளித்த முஸ்லீம் அரசியல்வாதிகளில் ஹிஸ்புல்லாவும் ஒருவர் என்பதை வேறு யாரும் சொல்லவில்லை. காத்தான்குடியில் உள்ள சூபி முஸ்லீம் தலைவர்கள் தான் அந்த குற்றச்சாட்டை தொடுத்தனர். 2019 இலங்கை தீவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னர் சவுதி அரேபிய நிதியில் ஹிஸ்புல்லா உருவாக்கியதாக கருதப்படும் அவரது மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தை ஸ்ரீலங்கா இராணுவம் கையகப்படுத்தியிருந்தது. ஆயினும் கோட்டாபாய துரத்தப்பட்ட பின்னர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றதன் பின்னர் அவருக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் என்ன டீல் ஏற்பட்டதோ தெரியவில்லை. இந்த பல்கலைக்கழகம் மீண்டும் ரணிலால் ஹிஸ்புல்லாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இவ்வளவு சர்ச்சைக்குரிய பின்னணிகள் உள்ள அதே ஹிஸ்புல்லா தான் இப்போது கானா ஊடகங்களில் வெளிவந்த தங்க விநியோக மோசடி செய்தியில் எவ்விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என அவசரமாக மறுப்பது மீண்டும் ஒருமுறை எங்கப்பன் குதிலுக்குள் இல்லை என்ற கதையைத்தான் நினைவூட்டுகிறது. இப்போது இந்த கானா மோசடியில் ஹிஸ்புல்லா ஏமாற்றப்பட்டாரா அல்லது காப்பாற்றப்பட்டாரா என்பதல்ல விடயம். மாறாக 20 லட்சம் அமெரிக்க டாலர் நிதியில் தங்கம் வாங்கும் அளவுக்கு ஹிஸ்புல்லா கானாவில் ஒரு டீல் பேசியதன் பின்னணி உண்மையாக இருந்தால் அவருக்கு இந்த அளவு பணம் எங்கிருந்து வந்தது? இந்த விடயம் குறித்து AKDRின் அரசாங்கம் முறையான விசாரணைகளை செய்யுமா என்பது இப்போது ஒரு வினாவாக வருகிறது. ஸ்ரீலங்கா காவல்துறையை பொறுத்தவரை அது யாழ்ப்பாணத்திலிருந்து தொடர்ந்தும் பரபரப்பான செய்திகளை வெளியிடுகின்றது. யாழில் போதைப்பொருள் சாம்ராஜ்யம் நிலவுவதான செய்தியை அது வெளியிட்டுக் கொள்கிறது. அதற்கு ஆதாரமாக சில கைதுகளையும் அது பகிரங்கப்படுத்திக் கொள்கிறது. அந்த வகையில் யாழில் உள்ள பிரபல வணிகர் ஒருவரின் மகன் ஒருவரும் தனது புத்தம் புதிய வாகனத்துடன் சுற்றி வளைக்கப்பட்டு சோதிக்கப்பட்ட போது அந்த வாகனத்தில் போதைப் பொருள் இருந்ததான செய்தியும் வருகிறது. அதேபோல யாழில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் அண்மையில் தமிழ் தேசிய அரசியல்வாதி ஒருவரின் வாரிசு உட்பட்ட இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவரின் நண்பரின் அதன் பின்னர் விசாரிக்கப்பட்ட போது அவரது கைத்தொலைபேசியில் கைத்துப்பாக்கிகளின் ஒருவர் நிற்கும் நிழல் படம் காணப்பட்டதால் அவர்களின் குழுவில் கைத்துப்பாக்கிகளின் புழக்கம் இருப்பதாக காவல்துறை புதிய செய்தியை வெளியிட்டுள்ளது. கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டின் அடிப்படையில் உலகின் தலைசிறந்த 25 நகரங்களில் ஒரு நகரமாக யாழ்ப்பாணம் இத்தாலியில் தரவரிசைப்படுத்தப்பட்ட நிலையில்தான் அதே நகரிலிருந்து இவ்வாறான தினசரி பாதக செய்திகளை ஸ்ரீலங்கா காவல்துறை வெளியிட்டுக் கொள்கிறது. ஆனால் இவ்வாறான சிறிய சிறிய குற்றங்களை விட 20 லட்சம் அமெரிக்க டாலருக்கு ஒரு அரசியல்வாதி தங்கம் வாங்க முயன்றார் என்ற ஒரு பரபரப்பான செய்தி இப்போது வந்துள்ளதால் இலங்கை தீவில் முறைகேடாக சொத்துக்களை வைத்திருப்பவர்களுக்கு தாம் சிம்ம சொற்பனமாக இருப்போம் என குறிப்பிடும் AKDRின் அரசாங்கம் ஹிஸ்புல்லாவை மையப்படுத்தி கிளம்பியுள்ள 20 லட்சம் அமெரிக்க டாலரில் தங்கம் வாங்கும் சர்ச்சையை இல்லையென்றால் மோசடியை விசாரித்து அதற்கு ஒரு முடிவுரையை வழங்குமா என்பதுதான் ஹிஸ்புல்லா வாங்கியதாக கூறப்படும் 20 லட்சம் அமெரிக்கன் டாலர் தங்கத்தை விட அதிகமான மில்லியன் டாலர் வினாவாக உள்ளது.